வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாடாளுமன்ற வளாகத்தில் தீவிர பாதுகாப்பு. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு உள்ளிட்ட பதினைந்து அமைப்புகளை தடை செய்யப்பட்ட அமைப்பாக அறிவித்து அதிவிசேட வர்த்தமானி வெளியீடு. திடீரென தீப்பற்றிய பயணிகள் பேருந்து, ஒருவர் பலி. அரசாங்கத்தை பொறுப்பேற்க தயாராக இருப்பதாக நாமல் எம்பி அறிவிப்பு. புதுக்கடை துப்பாக்கிச் சூட்டின் எதிரொலி, அரசியல்வாதிகளின் பாதுகாப்பு குறித்து மீளாய்வு. கொட்டாஞ்சேனை துப்பாக்கிதாரிகள் இருவரும் காவல்துறையினரின் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழப்பு. தமிழகத்திலிருந்து இலங்கைக்கு மீண்டும் கப்பல் சேவை ஆரம்பம். எண்பத்தி மூன்று பயணிகளுடன் பயணம். மனித உடலால் உணரப்படும் அளவை விட அதிகரிக்கும் வெப்பநிலை, வளிமண்டலவியல் திணைக்களம். காதலன் அல்லது காதலியின் குற்றங்கள் தொடர்பில் அறிவிக்க தொலைபேசி இலக்கங்கள் அறிமுகம். கந்தளாயில் பெரும்போக நெற்செய்கை ஆரம்பம். ஜனாதிபதி அனுரவிற்கு நன்றி தெரிவித்த விவசாயிகள்.
எமது பார்வையாளர்களின் ஆதரவுடன் எமது samugam செய்திகள் மூன்று லட்சத்துக்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளது. எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். எமது பார்வையாளர்களில் இன்னும் சிலர் எமது samugam சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து இணைந்திருங்கள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். நாடாளுமன்றத்தில் வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் இன்று ஐந்தாவது நாளாக தொடர்கின்றது.
நேற்றைய வரவு செலவு திட்ட விவாதத்தின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்கவிற்கும் பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்கவிற்கும் இடையில் அரசு ஊழியர் சம்பள அதிகரிப்பு தொடர்பாக விவாதம் நடைபெற்றது. இதற்கிடையில் நாடாளுமன்ற வளாகம் மற்றும் மாதிவெல உறுப்பினர்களின் வீட்டுத் தொகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹண பண்டார நேற்றைய வரவு செலவு திட்ட விவாதத்தின் போது தெரிவித்தார்.
தமிழீழ விடுதலை புலிகளின் அமைப்பு உள்ளிட்ட பதினைந்து அமைப்புகளை தடை செய்யப்பட்ட அமைப்பாக அறிவித்து பாதுகாப்பு அமைச்சினால் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது.
பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் சம்ப துய்ய கொண்டாவினால் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் தொழிற்படுகின்ற தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புடன் தொடர்புடைய குழுக்களிடமிருந்து பெறப்படுகின்ற உதவியுடன் அந்த அமைப்பை மீளுருவாக்குவதற்கான எத்தனிப்புகள் அவதானிக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு விடுத்துள்ள வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பயங்கரவாதத்துடன் தொடர்புபட்ட செயற்பாடுகள் மற்றும் பயங்கரவாதத்துக்கு நிதியளித்த குற்றச்சாட்டில் குறித்த அமைப்புகளை தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிப்பதாக பாதுகாப்பு அமைச்சின் வர்த்தமானி அறிவித்தலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி தமிழர் புனர்வாழ்வு அமைப்பு, தமிழர் ஒருங்கிணைப்பு குழு, உலக தமிழர் இயக்கம், நாடு கடந்த தமிழீழ அரசு, உலக தமிழர் நிவாரண நிதியம் மற்றும் கனேடிய தமிழர் தேசிய அவை உள்ளிட்ட அமைப்புகள் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் தமிழ் இளைஞர் அமைப்பு எக்ஸியூ என்று அறியப்படுகின்ற தலைமையக குழு, தேசிய தௌஹீத் ஜமாத் அமைப்பு, ஜமாதே மிலாதே இப்ராஹிம் அமைப்பு, விளையாத் அஸ் செயலானி, டருள் ஆதர் அத்தபவியா, இலங்கை இஸ்லாமிய மாணவர் ஒன்றியம் மற்றும் சேவ் the pearls என்பனவும் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் இருநூற்றி இருபத்தி இரண்டு தனிநபர்களின் பேர் விவரங்களும் அடங்குகின்றன.
கொட்டாஞ்சேனை பகுதியில் நேற்றிரவு நடத்தப்பட்டு துப்பாக்கி சூட்டில் ஒருவர் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைதான இருவரும் உயிரிழந்ததாக காவல்துறை தெரிவித்துள்ளது.
சந்தேக நபர்கள் காவல்துறை உத்தியோகத்தர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்த முற்பட்ட நிலையில் இரு தரப்பினருக்கும் இடையே பரஸ்பர துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்றதாக காவல்துறை ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்போது குறித்த இரண்டு சந்தேக நபர்களும் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் பரஸ்பர துப்பாக்கி பிரயோகத்தில் காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவரும் காயமடைந்துள்ளார். காயமடைந்து காவல்துறை உத்தியோகத்தர் சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கொட்டாஞ்சேனை கொட்டாஞ்சேனை வீதியில் நேற்றிரவு உந்துருளியில் பிரவேசித்த இருவரினால் நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் ஒருவர் உயிரிழந்தார். பின்னர் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் விசாரணைகளின் போது காவல்துறையினர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது.
அனுராதபுரத்தில் இன்று காலை ஒரு பேருந்து தீப்பிடித்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
இந்த தீ விபத்தில் பேருந்தில் பயணித்த ஒருவரே உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எம்பிலிப்பட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து வயதான நபர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக அறிய முடிகிறது. பலாங்கொடையிலிருந்து அனுராதபுரத்திற்கு ஜாத்ரிகர்கள் குழுவை ஏற்றிச் சென்ற பேருந்து தீக்கிரையாகியுள்ளது. பேருந்து முற்றாக தீப்பிடித்து எரிந்துள்ளது. இந்த தீ விபத்து குறித்து அனுராதபுரம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
எந்த நேரத்திலும் நாட்டை பொறுப்பேற்க தயாராக இருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற உறுப்பினர் ஊக்குவிப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது நாமல் இவ்வாறு தெரிவித்தார். டிஜிட்டல் தொழில்நுட்பத்தின் மூலம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிற்கு உறுப்பினர்களை சேர்ப்பதற்கான விளம்பர நிகழ்ச்சி நேற்று காலை பத்ரமுள்ள நெலுமாவத்தையில் உள்ள கட்சி தலைமையகத்தில் நடைபெற்றது. இதற்கு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தலைமை தாங்கினார். மேலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தை கலைக்கும் எந்த நேரத்திலும் நாட்டை பொறுப்பேற்க தயாராக இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
புதுக்கடை நீதிமன்றத்தில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை தொடர்ந்து பிரபுக்கள் பாதுகாப்பு குறித்து மீளாய்வு செய்ய பாதுகாப்பு தரப்பினர் தீர்மானித்துள்ளனர்.
இதன்படி ஜனாதிபதி முதல் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வரையிலும் வழங்கப்பட்டுள்ள பாதுகாப்பு குறித்து மீளாய்வு செய்யப்பட உள்ளது. பிரபுக்கள் பாதுகாப்பு தொடர்பில் பாதுகாப்பு தரப்பினர் காலத்திற்கு காலம் மீளாய்வு செய்வதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. எதிர்காலத்தில் தேவை ஏற்பட்டால் பிரபுக்களுக்கு பாதுகாப்பினை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தங்களுக்கு பாதுகாப்பு வழங்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அண்மையில் கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்த கோரிக்கை குறித்து பொருத்தமான நடவடிக்கை எடுக்குமாறு பதில் போலீஸ் மா அதிபருக்கு அறிவித்ததாக சபாநாயகர் நாடாளுமன்றில் தெரிவித்துள்ளார். புதிய அரசாங்கத்தின் பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போலீஸ் பாதுகாப்பு இன்றி பயணங்களை மேற்கொள்வதாகவும் அவர்கள் போலீஸ் பாதுகாப்பினை நிராகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பிரபுக்கள் பாதுகாப்பு பிரிவில் கடமையாற்றிய பலர் தற்பொழுது சாதாரண சேவையில் இணைக்கப்பட்டுள்ளனர்.
நாகை துறைமுகத்திலிருந்து எண்பத்தி மூன்று பயணிகளுடன் இலங்கை காங்கேசன் துறைக்கு சிவகங்கை கப்பல் இன்று வருகை தருகின்றது.
இந்தியா இலங்கை இடையிலான இருநாட்டு கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாவை மேம்படுத்துவதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் நாகையிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு புதிய பன்னாட்டு பயணியர் கப்பல் போக்குவரத்து சேவை தொடங்கப்பட்டது. இது சுற்றுலா பயணிகள் மற்றும் வர்த்தகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்ற நிலையில் புயல், மழை, கடல் சீற்றம், சீதோஷ்ண நிலை உள்ளிட்ட காரணங்களினால் சென்ற ஆண்டு நவம்பர் மாதம் தற்காலிகமாக கப்பல் சேவையானது நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் சிவகங்கை கப்பல் போக்குவரத்துக்கு தயாரான நிலையில் இந்தியா இலங்கை இடையிலான கப்பல் சேவை மீண்டும் இன்று ஆரம்பிக்கப்படும் என கப்பலை இயக்கும் நிறுவனம் அறிவித்தது. இதனை அடுத்து இன்று கப்பலில் பயணிக்க முன்பதிவு செய்து எண்பத்தி மூன்று பயணிகள் வருகை தந்த நிலையில் நாகை துறைமுகத்திலிருந்து இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவ மும்மத பிரார்த்தனையுடன் கப்பல் சேவையானது கொடியசைத்து ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இதில் பயணம் செய்யும் பயணியர் மகிழ்ச்சியுடன் நாகை துறைமுகத்திலிருந்து கப்பல் மூலம் இலங்கை காங்கேசந்துறைக்கு பயணத்தை மேற்கொண்டனர். மூன்று மாதங்களுக்கு பின்னர் நாகையிலிருந்து காங்கேசந்துறைக்கு கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பித்தமையினால் இந்திய இலங்கை இருநாட்டு சுற்றுலா பயணிகள் மற்றும் வர்த்தகர்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
வெப்பமான வானிலையானது இன்றைய தினமும் மனித உடலால் உணரப்படும் அளவை விட அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
அதன்படி வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் மேல் மாகாணங்களிலும் ரத்தினபுரி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் வெப்பமான வானிலை நிலவக்கூடும் என அந்த திணைக்களம் அறிவித்துள்ளது. நிலவும் வெப்பமான வானிலையினால் பணியிடங்களில் உள்ளவர்கள் அதிகளவான நீரை பருக வேண்டும் என அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இது தவிர வீட்டில் தங்கியிருக்கும் முதியவர்கள் மற்றும் நோயாளிகள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் எனவும் சுகாதார அதிகாரிகள் கோரியுள்ளனர். இதேவேளை தற்போது நிலவும் வெப்பமான வானிலையை கருத்தில் கொண்டு பாடசாலை நடவடிக்கைகளை எவ்வாறு மேற்கொள்வது என்பது குறித்து கல்வி அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதிக வெப்பநிலைக்கு உள்ளாகும் வெளிப்புற நடவடிக்கைகளில் மாணவர்கள் ஈடுபடுவதனை தடுக்குமாறும் விளையாட்டுப் போட்டிகளை ஏற்பாடு செய்யும் போது வெப்பநிலையை கருத்தில் கொள்ளுமாறும் அந்த அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் அதிக தண்ணீர் குடிக்க வேண்டும் எனவும் சோர்வை போக்க இரண்டு நேரங்கள் சிறிய இடைவேளை எடுக்க வேண்டும் எனவும் கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
காதலன் அல்லது காதலியின் குற்ற செயல்கள் குறித்து தகவல் தெரிந்தால் அவை தொடர்பில் விரைவில் காவல்துறைக்கு தகவல் வழங்குமாறு இலங்கை காவல்துறை கேட்டுக் கொண்டுள்ளது.
அதன்படி ஒன்று ஒன்று ஒன்பது அல்லது ஒன்று ஒன்பது ஒன்பது ஏழு என்ற எண்ணை அழைத்து இந்த தகவலை வழங்க முடியும் என காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த அவசர தொலைபேசி இலக்கங்களானது இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். எனவே உங்கள் அன்புக்குரியவர்கள் ஏதேனும் குற்றச் செயல்களில் ஈடுபட்டால் சமூக பொறுப்புடன் போலீசாருக்கு தகவல் வழங்குமாறு போலீசார் தெரிவித்துள்ளனர்.
திருகோணமலை மாவட்டத்தில் கந்தளாய் நீர்ப்பாசனம் பொறியியலாளருக்கு உட்பட்ட பகுதியில் பெரும்போக நெற்செய்கை அறுவடை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
கந்தளாய் குளத்தின் நீரினால் சுமார் இருபத்தி இரண்டாயிரம் ஏக்கர் நீர்ப்பரப்பில் நெற்செய்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இப்போது பேராறு வான் எல, ரஜ எல, தம்பலகாமம் போன்ற பகுதிகளில் முதலாம் கட்ட நெல் அறுவடை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இதன்போது கடந்த அரசாங்கத்தை விட இந்த அரசாங்கத்தில் நெல்லுக்கான விலை போதுமான அளவில் தந்துள்ளதாக விவசாயிகள் தெரிவித்தனர். அத்துடன் பசலையும் கூட்டி தந்தமைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நன்றியை தெரிவித்துள்ளார்கள். மேலும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நஷ்ட ஈட்டினை பெற்றுத்தருமாறு விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
மூதூர் மற்றும் தம்பலகாமம் பிரதேசங்களில் பெண்கள் அரசியலில் என்னும் தலைப்பில் வீதி நாடகங்கள் சிறப்பாக இடம்பெற்றுள்ளது.
இலங்கை உள்ளூராட்சி மன்றங்களின் சம்மேளனத்தின் ஏற்பாட்டில் இளைஞர்களின் பங்களிப்புடன் பெண்களின் அரசியல் பங்கு பெற்றலின் அவசியத்தை மக்களிடையே வெளிப்பூட்ட இந்த நாடகங்கள் வடிவமைக்கப்பட்டதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். பழமையான பாரம்பரிய சிந்தனைகளை, பாலினத்திற்கிடையேயான சவால்கள் மற்றும் பெண்கள் எதிர்கொள்ளும் தடைகள் குறித்து சிந்திக்க தூண்டும் வகையில் இவ்வீதி நாடகங்கள் அமைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாடகம் நடைபெற்ற இடங்களில் பொதுமக்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு நாடகங்களை கவனித்ததோடு பெண்கள் அரசியலில் பங்கெடுப்பது குறித்து தங்கள் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டனர்.
ஜாயிலு உஸ்வெட்டு கெய்யாவு கடற்கரை பகுதியிலிருந்து போதைப்பொருள் வர்த்தகர் ஒருவரை சடலமாக மீட்கப்பட்டமை தெரியவந்துள்ளது.
துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் நேற்று உஸ்வேட்ட கையாவ கடற்கரையிலிருந்து சடலம் ஒன்று மீட்கப்பட்டது. இந்நிலையில் குறித்த நபர் கொலை செய்யப்பட்டுள்ளமையும் நேற்று முன்தினம் இரவு வேளையில் இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளமையும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குறித்த நபர் மீது டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியில் சுமார் பத்து தடவைகள் பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அத்துடன் சடலம் மீட்கப்பட்ட பகுதிக்கு அருகிலிருந்து ஒன்பது செயலிழந்த தோட்டாக்களையும் விசாரணை அதிகாரிகள் மீட்டுள்ளனர். இவ்வாறு கொல்லப்பட்ட நபர் திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் குழுவொன்றின் தலைவரான பட்டுவத்தே சாமர் என்பவரின் உறவினர் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். துபாயிலிருந்து இஷாரா என்ற நபரிடமிருந்து கிடைக்கப்பெற்ற அழைப்பிற்கு அமைய அவர் முச்சக்கர வண்டியொன்றில் உஸ்வெட்ட கையாவ பகுதியை சென்றுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
நாட்டில் தற்போது நிலவும் தேங்காய் பற்றாக்குறைக்கு தீர்வாக தென்னை பயிர் செய்கை திட்டம் ஒன்றை செயல்படுத்த தென்னை பயிர் செய்கை சபை திட்டமிட்டுள்ளது.
அதன்படி இருபத்தி ஐந்து லட்சம் தென்னங்கன்றுகளை பயிரிட திட்டமிடப்பட்டுள்ளது. அதன் ஆரம்ப நிகழ்வு கடந்த பதினேழாம் திகதி கம்பகா மாவட்டத்தில் ஆரம்பமானது. இதற்கமைய வடக்கு தென்னை முக்கோணத்தில் சுமார் ஒரு மில்லியன் தென்னங்கன்றுகளை நடுவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தென்னை பயிர்ச்செய்கை சபை குறிப்பிட்டுள்ளது.
நாட்டின் முதல் நீர்மின்கலமான மகாஓயாவிலிருந்து பிரித்து எடுக்கப்படும் சேமிப்பு மின் திட்டத்தை ஆரம்பிப்பதற்கு இலங்கை மின்சார சபை தயாராகியுள்ளது.
இந்த திட்டம் ஒரு பெரிய அளவிலான எரிசக்தி சேமிப்பு அமைப்பாகும் என கூறப்பட்டுள்ளது. குறித்த சேமிப்பு மின் திட்டம் அரநாயக்க மற்றும் நாவலப்பிட்டி பகுதிகளில் அமைந்துள்ள இரண்டு நீர்த்தேக்கங்களை இரண்டு தசம் ஐந்து கிலோமீட்டர் சுரங்கப்பாதையுடன் இணைப்பதன் மூலம் செயல்படும். இந்த திட்டம் மொத்தம் அறுநூறு மெகாவோல்ட் திறன் கொண்டுள்ளதுடன் சூரிய மற்றும் காற்றாலை மின்சாரத்திலிருந்து உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தை சேமித்து தேவை அதிகரிக்கும் போது அதை மீண்டும் மின் கட்டமைப்பிற்கு வழங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பிரகாசமான பசுமை எரிசக்தி எதிர்காலத்தை நோக்கிய இலங்கையின் பயணத்திற்கு ஆதரவளிக்குமாறு இலங்கை மின்சார சபை பங்குதாரர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளது.
இலங்கையில் நீர்மின் உற்பத்தியில் வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நிலவும் வறட்சியான காலநிலை காரணமாக இவ்வாறு நீர் மின் உற்பத்தி வீழ்ச்சியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த இருபதாம் திகதி நீர் மின் உற்பத்தி நிலையங்களின் உற்பத்தியானது தேசிய மின்சார தேவையில் இருபத்தி ஒரு வீதமாக வீழ்ச்சியடைந்துள்ளது. இலங்கை மின்சார சபையின் மொத்த மின் உற்பத்தியில் இவ்வாறு இருபத்தி ஒரு வீதமாக குறைவடைந்துள்ளது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வீழ்ச்சியடையும் மின்சார உற்பத்தியை ஈடு செய்வதற்கு எரிபொருள் மின் உற்பத்தி நிலையங்களின் மின் உற்பத்தியை அதிகரிக்க நேரிட்டுள்ளது. இதன்படி கடந்த இருபதாம் திகதி அனல் மின் மற்றும் டீசல் மூலமான மின் உற்பத்தியானது தேசிய மொத்த மின் தேவையின் அறுபத்தி ஐந்து வீத அளவினை நிரம்பல் செய்ததாக தெரிவிக்கப்படுகின்றது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.